என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க, சார் இந்த கர்மா கர்மான்னு சொல்கிறாங்களே, இந்த கர்மா எப்போது தீருன்னு கேட்குறாங்களே, இந்த கர்மாவுக்கான காரணம் என்னன்னு கேட்குறாங்களே, அப்படிதானே சொல்கிறாங்க. நம்ம எல்லாருமே அப்படிதாங்க சொல்லுவாங்க. நீங்கள் ஜாதகம் போய் பார்க்க போனாலும் சரி, ஊழ்வினை பயன் இதை நாம் அனுபவிக்கிறோம் அப்படிதானே சொல்கிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லையே. நம்ம அப்படி தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அப்படி தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், அதில் எதுவும் மாறப்போகிறது இல்லை இல்லையா? ஓகே, இடம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, இப்போது இந்த கர்மா கடுமையாக இருக்கிறது அப்படின்னா, இந்த 1 5 9 பலமற்று போய் இருக்கிறதுனா இந்த மாதிரி சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவோம், அப்படிதானே? சரி, இந்த கர்மாவை குறைப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்பாங்க. இந்த கர்மா குறைவதற்கான வாய்ப்பு நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த விஷயம் நமக்கு எது சரியானதாக தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடமை தவறிய போது அது கர்மாவாக வரலாம். நம்முடைய அப்பா தாத்தா காலங்களில் செய்த புண்ணியங்கள் நமக்கு ஒரு பெரிய ஸ்டோரேஜாக இருக்கலாம். அது இன்றைய தினம் நமக்கு ஒரு பண தேவைகளை, நம்ம ஆசைகளை, நம்ம எண்ணங்களை பூர்த்தி செய்யலாம். குழந்தைகளுடைய நன்மை, நல்ல விஷயங்களுக்கு அது காரணமாக இருக்கலாம் இல்லையா? பல வகையில். இந்த இடத்துல நாம் சிந்திக்க வேண்டிய காரணமாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்லணும்னா, முன்ஜென்ம கர்மா நம் முன் ஜென்மத்திலேயோ நம்முடைய அப்பா தாத்தாவினுடைய முன் ஜென்மங்கள்லையோ நல்ல விஷயங்கள் விதைக்கப்பட்டிருந்தால் அது இன்று பணமாக, காசாக, பொருளாக அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறதான நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு சொல்றாங்க. கடமை தவறியவனும் கர்மாவை சம்பாதிக்கிறான். உண்மையா இல்லையா? இன்றைய நிலையில ஒரு அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவியில அதற்கான ஊதியத்தை வாங்கி கொண்டு வேலை செய்கிறோம்னு வச்சுக்குவோம். ஆனால் அதற்கு லஞ்சமாக பெறக்கூடிய பணம் கூட அது கர்மாவாக வினையாற்றும்.
கடமையை செய்வதற்கு பணம், கடமையிலிருந்து தவறினால் அது கர்மாவாக மாறும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அடிக்கடி சுசி சிவமையா நிறைய இடங்களில் பேசும்போது பேசுவார். நிறைய அந்த வரலாற்றுகளை அற்புதமாக பேசியிருக்கிறார். நிறைய இடங்கள் நம்ம அவர் கேட்டிருக்கோம். அந்த விஷயங்கள் நீங்கள் பார்க்கும்போது நிறைய கதைகள் வரும். அதில் இந்த கடமை தவறாமல் இருப்பவனுடைய நிலை என்ன, கடமை தவறுடைய நிலை என்ன, நாம் ஒரு தவறை செய்கிறோம், அது இறைவனுக்கு தெரியாது என்று செய்கிறோமா, நாம் பிறந்தாலே இந்த 12 ராசிகளில் ஏதாவது ஒரு ராசிகளில் பிறந்திருப்போம், 27 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தை சம்மந்துட்டு தானே வந்திருப்போம். <laughs> இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க அந்த கதைகளில். திருவண்ணாமலையில் மிலை மாதர்கள் அப்படின்னு அந்த காலங்களில் இருந்ததாகவும், அப்போ ஒரு விலை மாதர் இருந்தார்னோ அவர்கிட்ட போய் யார் முதல்ல போய் வெத்தலை பாக்கு வைக்கிறாங்களோ அவங்களை தன் கணவனாக ஏற்றுக்கொள்வாராம். அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி என்ன பணிவிடை செய்கிறார்களோ அதை அப்படியே செய்து முடிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனைவியாக வாழக்கூடிய ஒரு தகுதி அது ஒருத்தர்கிட்ட முதல்ல வாங்கிட்டாங்க அப்படின்னா அடுத்து எத்தனை பேர் வந்து எவ்வளவு ரூபா தரேன்னு சொன்னாலும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்காங்க. இதை சோதிக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் ஒரு நாள் இங்கே போறார். இந்த பெண் வந்து கடமையில் சரியாக இருக்கிறாள், தொழில் தவறான தொழிலாக இருந்தாலும் கூட செயல்பாட்டிலே கடமையிலே அவர் தவறவில்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. இவளை சோதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் அதிகாலையில் அவங்க வந்து வீட்டை தொளிச்சிட்டு உள்ளே போகும்போது யார் வெத்தலை பாக்கு வச்சுருக்காங்களோ முதல்ல அவர்களை தன் கணவனாக ஏற்றுக்கொள்வது தான் அவங்களுடைய முறையாக வச்சுருந்தாங்க அந்த அம்மா. அப்போ சிவபெருமான ஒரு கூடையில் கொண்டு போகிறாங்க. அழுகின நிலையில் இருக்கார் உடம்புல. அவர் கொண்டு வெத்தலை பாக்கு வச்சுருக்காரு. அவங்க யாருன்னு பார்க்கல, வெத்தலை பாக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதற்கப்புறம் அவரை குளிச்சுட்டு வேட்டி சட்டை எடுத்து கொண்டு வந்து விடுறது, அது ஒரு பழக்கம் இருந்திருக்கும் போல இருக்கு. அதற்கப்புறம் அந்த ஊரினுடைய ராஜா வர்றார். இன்றைய தினம் நீ எனக்கு மனைவியாக இருக்க வேண்டும். அதற்கு அந்த அம்மா ஒத்துக்கலை. ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட வந்து நான் வெத்தலை பாக்கு வச்சுட்டு போயிட்டார், வாங்கிட்டேன், அவர் தான் இன்றைய தினம் எனது கணவர், நான் நாட்டினுடைய ராஜா, என்னால் உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும், நீ எது வேண்டுமானாலும் செய்து கொள், நான் என் கடமையிலிருந்து தவற மாட்டேன். சொன்னால் சொன்னதான், வாக்கு கொடுத்தா கொடுத்ததான்.
அதோட அவர் கோபத்தில் போயிட்டார் அந்த ராஜா. பிறகு இந்த அழுகிய உடல் அழகிய ஒரு உடம்பெல்லாம் அப்படியே புண்ணாக இருக்குது. அப்படிப்பட்டவரை கொண்டு வந்து விடுறாங்க. எந்த முகசுளிப்பும் இல்லாமல் வயதானவரை போன்ற தோற்றத்தோட இருமுறாரு, தும்முறாரு, சளியை துப்புறாரு, மோசமாக இருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு கணவனாக ஒரு மனைவி என்ன பணிவிடை செய்ய முடியுமோ, அவரை எவ்வளவு அன்பாக பார்த்து கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு அவர் உடல் அழுகிய நிலையில் இருக்குது, உடல் புண்ணாக இருக்குது, எல்லாத்துக்கும் மருந்து போட்டு அதை பக்குவப்படுத்தி அதை துணி வச்சு கட்டி பக்குவமாக பார்த்துக்கிறார். அப்போ அவர் கேட்குறார், நான் இந்த நிலையில் இருக்கனே, ஏன் என்னை நீ இப்படி பார்க்கணும்? இல்லை, இன்று ஒரு நாள் உங்களுக்கு நான் மனைவியாக இருக்க சம்மதிச்சு தான் வெத்தலை பாக்கு வாங்கியிருக்கேன். இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நான் மனைவி. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அப்படியே சிவபெருமான் அவருடைய சுயரூபத்தை காட்டுகிறார். இப்படிப்பட்ட நேர்மையான பெண்ணாக இருப்பாய் என்று நான் நினைக்கல. மன்னர் வந்து மிரட்டிய போதும் கூட என்னை நீ என்ன செய்தாலும் பரவாயில்லை, நான் என் கடமையில் தவறுவதில்லை, ஒருவருக்கு வாக்கு கொடுத்தால் மீறுவதில்லை. இன்றைய தினம் முதலில் யார் வெத்தலை வாக்கு வைத்தார்களோ அவர்களுக்குத்தான் நான் மனைவியாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டாயே. எவ்வளவு ஒரு மேன்மையான பெண்ணாக இருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படிங்கிறார். இந்த அம்மா சொல்கிறாங்க, நான் பெரிதாக எதுவும் செய்யவில்லை சாமி, என் கடமையை செய்தேன், இதற்கு எதற்கு பரிசு என்றார். சரி, ஏதாவது உனக்கு பிடிச்சதை கேளுமா, நான் சிவபெருமானே காட்சி கொடுத்துட்டேன்ல, உனக்கு ஏதாவது நான் கொடுக்கணும்ல. அப்போ அந்த அம்மா ஒரு வரம் கேட்கிறார். அவர் கேட்கக்கூடிய வரம் வேறு, ஆனால் அவர் தவறுதலாக கேட்டுவிட்டார். எப்படி கேட்கிறார்னா, என்னுடைய பாதம் உன் தலை மீது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ சிவபெருமான் பார்த்தாரு, சரி பரவாயில்ல, கொடுத்துட்டோம்ல, சரி உன்னுடைய பாதம் என் தலையிலேயே இருக்கட்டும். ஆகா, நான் தவறுதலாக கேட்டுவிட்டேன், எப்போதும் உங்கள் பாதம் என் தலையில் இருப்பதாக இருக்க வேண்டும், அப்படி ஒரு வரம் தாருங்கள் என்று கேட்டார். இல்லை, நீ கேட்டு விட்டாய், நான் கொடுத்து விட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த பிறவியில் நீ தும்பையாக பிறப்பாய், உன்னுடைய தும்ப பூவை எடுத்துக்கொண்டு வந்து எனக்கு மாலையாக சூடுவாங்க தும்பையை. அப்போ என் தலை மீது சிரசு மீது உன் தும்பை பூக்கள் இருக்கும். இது கதை வேறு விதமாக இருந்தாலும் அந்த இறைவனுடைய அற்புதமான வரம் எப்படி வேலை செய்கிறது. நீங்க எந்த ராசி நட்சத்திரமாக வேண்டுமானாலும் இருந்துட்டு போங்க, கர்மா அடுத்த கர்மா சுபகர்மாவாக சுபஹீனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பிறவியில நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் பெரும் பாக்கியமானதாக நல்ல கர்மாவாக இருக்கிறது. போன பிறவியில் அந்த பெண் விலை மாதராக இருந்தார். ஆனாலும் அவர் கடமையிலும் செயலிலும் தன்னுடைய வார்த்தையிலும் தவறாமல் இருந்ததுனால சிவபெருமானுடைய சிரசின் மாலையாக போய் விழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுவிட்டார். எவ்வளவு பெரிய புண்ணியமான பாக்கியம் அது! சிவனை நெருங்க முடியுமா? அப்போ இந்த கர்மாவை என்பதை குறைப்பதற்கு 1000 வழிகள் இருக்கிறது. இந்த ஜனனத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்பதை விட எது நம்மளை, நம் வம்சாவளிகளை, நமது அடுத்த பிறவியை மகிழ்ச்சிகரமாக வைத்துக் கொள்ளும், எந்த பிறவி நம்மை அடுத்த ஜனனத்திலும் ஒரு சுபப்பிறவியாக, இறைவனை நெருங்கக்கூடிய பிறவியாக, நம்முடைய சந்ததியர்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பிறவியாக இருக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டிய கடமையில் நாம் இருக்கிறோம். இதுவெல்லாம் இந்த பிறவி, இந்த ஜென்மத்தில் எந்த கடமையையும் செய்வதற்கு ஒருத்தர்ட்ட வந்து பணம் வாங்கிட்டு வேலை பார்க்குறோம், அரசாங்கத்திலேயோ தனியார்ட்டையோ எங்கேயோ, அந்த கடமையை செய்வதற்கு கூட இன்னொருத்தரிடம் கையூட்டு வாங்குபவர்கள் எல்லாம் கர்மாவை சேர்க்கிறார்கள். அதான உண்மை. அப்போ அந்த தவறுகள் கூட உங்களுடைய அடுத்த பிறவிக்கும் அடுத்த வாரிசுகளுக்கும் கர்மாவை சேர்க்கிறது. அப்படிதானே? அது வேண்டாமே மக்களே. மகிழ்ச்சியாக இருப்போம். முடிந்தவரை தான தர்மம் செய்யுங்கள், மரம் நடுங்கள், ஏழை எளியோருக்கு உதவி செய்யுங்கள். கண்டிப்பாக நம்ம குழந்தையும் நம்ம குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த இறைவனுடைய ஆற்றலும் அன்பும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக எல்லா ராசிகளும் இன்புற்று வாழணும், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். திருமணமாகாத எல்லாருக்கும் இந்த ஆண்டு திருமணம் நடந்துடணும். வறுமையில் இருப்பவர்கள் வறுமையிலிருந்து மீளணும். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று எல்லோரும் பல்லாண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.